நீங்கள் வில்லன்னா முந்தி யாரை சொல் படத்தில் பண்ணையார் அப்படின்னு வைப்பான், மிராசுதார் இவங்க தான். இல்லை வந்து அந்த ஏரியா அதுதான் பணக்காரரு, வசதியானவர், பிரசிடெண்ட்டு, இப்படி தான் ஒரு அடையாளப்படுத்துறதுக்கு வில்லன் அப்படின்ட்டு. அதே மாதிரி ஒரு தீவிரவாதின்னா அடையாளப்படுத்துறதுக்காக ஒருத்தர் சொல்லணுங்கிறதுக்காக முஸ்லீம் ஆக்குனாங்க. ஏன்னா அப்போ காஷ்மீர் பிரச்சனை, பாகிஸ்தானை வந்து இப்போ கூட உத்தரப்பிரதேச ஆதித்யா ராய் வந்து பேசியிருக்காரு, இன்னொரு ஜின்னாவை உருவாக்க விட மாட்டோம் அப்படின்னு இருக்காரு. அப்படின்னா என்னென்னா பாகிஸ்தான் எனிமிங்கிறத அப்ப இருந்தே விதைச்சிட்டாங்க. பாகிஸ்தான் அது முஸ்லீம் நாடு. நீங்கள் கிரிக்கெட்டே பாருங்கள், இந்தியா பாகிஸ்தான் ஆடும்போது இருக்க வெறித்தனம் வேறு எந்த இதுவுமே இங்கே இருக்காது. அப்படி போகும்போது இப்போ தீவிரவாதம்னா இப்போ காஷ்மீருக்கு அடிக்கடி வந்தாங்க, பிரச்சனையாச்சு. அது முஸ்லீமுக்கும் முஸ்லீமுக்குள்ள பிரச்சனைகள்லாம் இருந்தது. இது என்ன பண்ணிட்டாங்க, தீவிரவாதம்னு முஸ்லீம்னு ஆரம்பித்தாங்க. அது ஆரம்பத்தில் வந்து அது பெரிய விஷயமா எடுத்துக்கொள்ளப்படல. ஏன்னா நல்ல முஸ்லீம்களையும் கதையில் வச்சாங்க. எம்ஜிஆர் முஸ்லீமாக நடிச்சிருக்காரு, சிவாஜி முஸ்லீமாக நடிச்சிருக்காரு.